Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த PB number இருக்கிற Toyota Hiace Dolphin Super GL van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மாத்தறையில் இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, எத்தனாவது ஓனர், இதுக்கு என்ன ப்ரைஸ் லாஸ்ட்டு சொல்கிறாங்கன்னு சொல்லியெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். கட்டாயம் வீடியோ லாஸ்ட்டில் நான் ப்ரைஸ் சொல்லுவேன். எல்லா வீடியோஸ்லையும் நான் ப்ரைஸ் சொல்கிறேன். அதுபோல் இந்த வேனுக்கும் வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள், இந்த வேனோட ப்ரைஸ் எல்லா டீட்டெயில்ஸுமே நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். ஓகே கைஸ், வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ நாங்கள் பார்ப்போம். கரெக்டாக இதோட மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin Super GL இதுதான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இது எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்குன்னு சொன்னால் செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது. இப்போ நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் மூன்றாவது ஓனர் ஆவீங்க. இது எப்போ மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2003, 2003ஆம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2008, 2008ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இது செய்யப்பட்டது. இதில் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இதில் இருக்குது. இது ஓட்டோ கியரா மனுவலா அண்டு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு ஓட்டோ கியர் வேன். இதோட இன்ஜின் மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5L இதோட இன்ஜின் மாடல். அப்புறம் இந்த வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லாங் மாடல் வேன். அதிகமான வீடியோஸில் கேட்குறவங்க ப்ரோ லாங் மாடலா ஷார்ட் மாடலான்னு சொல்லுங்கள் ப்ரோன்னு, அவங்களுக்காகத்தான் இந்த வேன் ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நியூ டயர்ஸ், புதிய டயர்கள் இதில் போட்டிருக்காங்க. டுவல் ஏசி பர்ஃபெக்டாக இதில் ஒர்க் பண்ணும். அதாவது முன் டிரைவர் பின்னுக்கு பேசஞ்சர்ஸ் எல்லாமே இருக்கிற அந்த டுவல் ரெண்டு பக்கம் இருக்கிற ஏசியும் ஒர்க் பண்ணும். முன்னுக்கும் பின்னுக்கும் இருக்கிற ஏசியும் நல்லா நீட்டாக ஒர்க் பண்ணும் என்று சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரிவர்ஸ் கேமரா வசதி இதில் இருக்குது. சப் பூஃபர் வசதி இதில் இருக்குது. ரிமோட் வசதி இதில் இருக்குது. ஓகே, இலங்கையில் மாத்திரையில் நிற்கேன்னு சொல்லியாச்சு. இந்த வேனை பாருங்கள். ஒரு வீட்டு பாவனைக்கு அல்ல உங்களோட ஒரு வர்த்தக நோக்கமாக எடுக்கிறனா கூட வேன் நல்ல ஒரு கலர், நல்ல டீசெண்டான ஒரு கலராக இருக்குது. ஏன்னா சில பேருக்கு இந்த கலர் பிடிக்கும். அப்படி இருக்கும்போது இந்த வேன் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் சொல்லுவேன் தானே, ப்ரைஸை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்கள கட்டாயம் நான் கண்டாக்ட் நம்பர் தர்றேன், நீங்கள் டிரெக்டாக எடுத்து கதைங்க. அதோட என்னுடைய மெம்பர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த வேன்ட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நான் அவங்களுக்கு ஆல்ரெடி நான் அனுப்பிடுவேன், மெம்பர்ஸாக இருக்கிற ஆட்களுக்கு. ஓகே, வாங்க இந்த வேன், அதாவது இந்த PB number இருக்கிற இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்துட்டு நிற்கிறேன். எத்தனாவது ஓனர், என்னென்ன வசதின்னு சொல்லி பார்த்தாச்சு. லாஸ்ட்டில் பார்க்க போகிற ப்ரைஸ். இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 89 லட்சம், 89 lakhs only.
ப்ரைஸ் இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. This is not a fix price. நான் எல்லா வீடியோவுமே சொல்கிறது, என்னுடைய வாகனங்கள், நான் வாகனம் விற்பனை போடுற எல்லா இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் அவங்க ஃபிக்ஸ் ப்ரைஸாக சொல்கிறதே இல்லை. கட்டாயம் நீங்கள் எடுக்க போகிறீங்க சொன்னால் அவங்க சொன்ன 89 லட்சத்துலேருந்து கட்டாயம் குறைச்சி தருவாங்க. அது உங்களுக்கு வீட்டு தேவைக்கோ வர்த்தக ரீதியாக எடுக்கிறீங்களா அது தெரியலை. உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் 89லேருந்து கட்டாயம் குறைப்பாங்கன்னு சொல்கிறாங்க. வேன் வர நல்லா நீட்டாக நிற்க நிச்சிங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு உடனடியாக ஒன்றுட்டு நம்பர் தரேன். நீங்களே நேரடியாக அவங்களோட கதைச்சு விலை சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் அவங்களோட சொல்லுங்கள், கதைங்க. அவங்க சொன்ன ப்ரைஸ் 89 லட்சம், 89 lakhs அவங்க சொன்ன ப்ரைஸ். ஓட்டோ கியர் வசதின்னு சொல்லியிருக்கிறாங்க. லாங் மாடல், அப்புறம் 5L engine வசதி எல்லாம் இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதி, அப்புறம் செகண்ட் ஓனர் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஓகே ப்ரோ, ப்ரைஸும் பரவாயில்லை நினச்சிங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் கட்டாயமாக. அப்படியும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது ப்ரோ, பரவாயில்ல ப்ரோ, இந்த வீடியோ நான் பார்த்ததுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போ ஒருக்கா ஒரு லைக்கை தட்டுவீங்க. எதுவும் குறைகள் இருந்தால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சொல்ல நான் திருத்திக் கொள்கிறேன்.